அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துறாரு சூர்யா சாரு. எத்தனை மாணவ மாணவிகளை இன்னைக்கு படிக்க வைக்கிறாங்க, எவ்வளோ பேர் அதுல இருந்து உருவாகி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு அவருடைய இதை பார்த்து, சார் நீங்கள் எங்கள் கல்லூரிக்கு வாங்க, இல்லை இந்த இதுக்கு வாங்க, நாங்கள் இதுக்கு வந்து உங்கள் அகரத்துக்கு வந்து ஒரு டொனேஷன் பண்ணுறோம் அப்படின்னு கொடுக்குறாங்க. தன்னார்வமாக அவங்களா கொடுக்குறாங்க. அதை என்ன பிச்சை எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க? அதை எடுத்து மக்களுக்கு செய்கிறாங்கல்ல, அதை உங்களால் செய்ய முடியலல்ல, அப்போ பொத்திட்டு இருங்க.
கதை கட்டுற கம்பியெல்லாம் விட்றாங்க பாருங்க. ஒரு பப்ளிக் மீடியாவில் எப்படி பேசுகிறது, ஒரு ஸ்டேஜில் எப்படி பேசுகிறது, ஒரு பேப்பர் பத்திரிகையில் எப்படி எழுதுறதுன்னு தெரியாதவங்கெல்லாம் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொத்து மூடு இப்படிலாம் பேசுகிறதெல்லாம் ஒரு மேனஸான பேச்சா? இதெல்லாம் ஒரு நாகரிகமற்ற பேச்சு. இந்த நாகரிகமற்றவர் அவருக்கு பரிகிறாருன்னா, என்ஜிஓங்கிறது எல்லா பணக்காரனும் டேக்ஸ் ரிடக்ஷனுக்காக தன் பேரில் ஒன்று ஆரம்பிச்சிருப்பான். போய் பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பேசுங்க.
இதை பார்த்து, சார் நீங்கள் எங்கள் கல்லூரிக்கு வாங்க, இல்லை இந்த இதுக்கு வாங்க, நாங்கள் இதுக்கு வந்து உங்கள் அகரத்துக்கு வந்து ஒரு டொனேஷன் பண்ணுறோம் அப்படின்னு கொடுக்குறாங்க. தன்னார்வமாக அவங்களா கொடுக்குறாங்க. அதை என்ன பிச்சை எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க?
பெரிய காலேஜெல்லாம் அவருக்கு டொனேஷன் கொடுத்து அவரை செய்ய சொல்லுதான். ஏன் அந்த டொனேஷனில் டேக்ஸ் ரிபேட் பண்ணிக்கிறதுக்கு, இவங்க இவங்களோட கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்கிறதுக்கு, இதுக்கு தானே வழிய. நீங்கள் எவ்வளவு பேரை ஒரு வருஷத்தில் அவர் படிக்க வச்சிருக்காருங்கிறத எங்களுக்கு வந்து ஆடிட்டிங் ஸ்டேட்மெண்ட்டை பொதுவில் விட சொல்லுங்கள். அவங்க அப்பா தனியாக ஆர்கனைசேஷன் ஆரம்பிப்பார், அவங்க இவர் உழவர்னு கார்த்திக் ஆரம்பிச்சிருக்கார், இவர் அகரம்னு ஆரம்பிச்சிருக்கார். ஏன் அவங்க அவங்களோட கருப்பு பணத்துக்காக ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க? இதை தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் மற்றவங்கள கேவலமாக இது மாதிரி பொத்து மூடு அப்படின்லாம் அநாகரிக வார்த்தையை சொல்லாதீங்க. ஓகேயா? நாகரிகமாக பேசுங்க, நாங்களும் நாகரிகமாக ரிப்ளை பண்ணுறோம்.
மக்களுக்கு செய்கிறாங்கல்ல, அதை உங்களால் செய்ய முடியலல்ல, அப்போ பொத்திட்டு இருங்க.
ஒரு பெண் பேட்டியாளர் பேட்டி எடுத்துன்னு இருக்கும்போது பொத்துன்னு இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கு மேலே கேவலமாக பொத்துன்னு இப்படி சொல்லுவோம். அதனால் ஒழுங்காக ஆர்கியூமெண்ட்டுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுங்க. கேவலமாக பொத்து அது சத்துன்னெலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஆடிட்டிங்காக அவருங்க பண்ணுறாங்க, நீங்கள் முழு விவரத்தை கொடுங்க. ரஜினி ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்காரு பாருங்க, அது என்ன பொது நலத்துக்காகவா? அவர் டாக்ஸ் ரிடக்ஷனுக்காக. அதே மாதிரி தான் அகரம் வந்து பொது நலம் மாதிரி காட்டி அவங்களோட டாக்ஸ் ரிடக்ஷனுக்காக. தியாகியாக கொண்டு போகாதீங்க, அவங்க என்னவோ தியாகம் செய்கிற மாதிரி கொண்டு போகாதீங்க. அதுதான் வாதம்.